அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அந்த ஐயப்பனுடைய வாக்கின்படி அடுத்து வருகின்ற நாட்கள்ல கும்பராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்க குடும்பத்திலையும் சரிங்க வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை எப்படி அமையுது, மேலும் உங்க தொழில் எப்படி அமைய போகுது, நீங்க எடுக்கக்கூடிய புதிய விஷயங்கள் இப்போது செய்யலாமா, பல விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, சாதகமான பலன் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள்னே சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில பார்த்தீங்கன்னா ராசியில சனி, ராகு ரணருண ரோகஸ்தானத்துல குரு, களத்திர ஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், பாகியஸ்தானத்துல சூரியன் புதன், தொழில் கர்மஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை இப்போது நீங்க செய்து முடிக்கலாம். மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபட வேண்டியதாக அமையும். அதிகம் பேசுவதை இந்த நேரத்தில் தவிர்த்துக்கோங்க. அடுத்தவர் சொல்வதை நம்ப முன்னாடி நீங்கள் அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா ஒரே குறிக்கோளோடு இருப்பதை விட்டுட்டு வாடிக்கையாளருடைய தேவையறிந்து செயல்படுவது முன்னேற்றத்துக்கு உதவும், லாபத்தை அதிகப்படியாக தரும். பணவரத்து இந்த நேரத்தில் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றியும் பெறுவீங்க. சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளால் நன்மைகள் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் உண்டு. புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் கிடைத்திடும். பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்க. செயலில் வேகம் காட்டுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றமடைய கூடுதல் கவனத்தோடு நீங்கள் படிக்க வேண்டும். ஆசிரியர் சக மாணவர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பு இனி உயரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக நன்கு நடக்க தேவையான உதவிகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். வாடிக்கையாளருடைய தேவையறிந்து பொருட்களை அனுப்பி அவங்களுடைய நன்மதிப்பு இந்த நேரத்தில் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயரை நீங்கள் இந்த நேரத்தில் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுதே. பிள்ளைகள் விரும்பும் பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்களுடைய மகிழ்ச்சியை கண்டு நீங்களும் மனமகிழ்வீங்க. அதே போல் இந்த நேரத்தில் வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவது, புதுப்பிப்பது போன்றவற்றை ஈடுபட்டால் நல்ல முடிவை பெறும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடியும். மனமகிழும்படியான சம்பவங்கள் நடக்க போகுது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ரொம்ப அனுகூலமான காலம்தாங்க இது. வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். புத்தி சாதியத்தோடு கையாள்வதால் லாபமாக நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். அதே போல் அரசியல்வாதிகளுக்கோ இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய நபர்களால் தேவையில்லாத பிரச்சனை உண்டாகலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கல்வியில் உங்களுக்கான ஆர்வம் உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை குரு பகவான் கடகராசி உச்ச பலத்தோடு இருப்பார்.
பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் அமைந்திருக்கு. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க செய்யும். சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகுது. அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி நடக்குது. ஏற்கனவே இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்குது. குருவின் பார்வையும் அமைய போகுது. சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் அரசு அரசியல் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி லக்னத்திற்கு ராசி லக்னத்திற்குள்ள ராகு உள்ளவரை எவரும் உங்களுக்கு நிகரில்லைன்னு சொல்லக்கூடிய வண்ணம் தான் ஏற்பட்டிருக்கு. அதனை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கே தெரியாமல் தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. போதை இல்லைன்னா புகழ் போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழல் இப்போது இருக்கு. ஆறாம் இடத்துல குரு உச்சமடைவதால் வங்கிகளில் கடன் கேட்டவுடன் இந்த நேரத்தில் கிடைக்கும். வாகன கடன், கல்வி கடன் போன்றவற்றை நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். அதே போல் பெரிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். உயரிய பதவிகளை அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவாகரத்து போன்றவற்றை சாதகமான முடிவை தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் இல்லாமல் கவலைப்பட்டு வருபவங்களுக்கு ஜாதகத்தில் குரு இல்லைன்னா சனி வக்கரமாக இருந்தாலே மீண்டும் குடும்பம் நவம்பர் மாதத்துக்கு பிறகுதான் இணையும். அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாமல் ரொம்ப பொறுமையாக இருங்க. பகை உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்பிற்கு. ஈகோவை விட்டு விட்டாலே இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைய போகிறாங்க. புதன் வக்கரம் பெறுது. பின்னர் சுக்கிரன் சேர்க்கையாகுது. வேலை பளு அதீதமாக அமையும். வேலையை தூக்கி எறியும் சூழல் கூட ஏற்படலாம். ராகு ராசியில் இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலைகளில் ரொம்ப கவனம் தேவை. கால் முட்டியில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க.
காசு பணத்திற்கு பஞ்சமான இருக்காது. பொருளாதாரம் அற்புதமாக இருக்கு. மேலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. நரசிம்ம வழிபாடு, துர்க்கை வழிபாடு, துர்க்கைக்கு அபிஷேகம் செய்வது உங்களுக்கான ஏற்றத்தை கொடுத்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை உங்க மனதில் உற்சாகம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை அனைத்து நீங்கி சாதகமான பலனை தருங்க. எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்க கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாம யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தாங்க ஆலோசனையோடு செய்தீங்கன்னா நன்மையை தரும். தொழில் வியாபாரம் தூய்மை நீங்கி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனையும் நீங்கிடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிங்க, நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்தில் அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் உங்களுக்கு சந்தோஷத்தை தருங்க. பயணங்களை செல்லும் போது கவனமாக இருங்க. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்கள் எதிலுமே தயக்கம் காட்டாம துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு நல்ல காலகட்டம் தாங்க இது. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் நீங்கள் இப்போது செல்ல தொடங்கலாம். அரசியல்வாதிகள், சமூக சேவர்களுக்கு பலன்கள் நன்மை தீமைன்னு கலந்து தான் கிடைக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது இப்போதைக்கு நல்லது. செலவு இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் கல்வியிலே எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட வேண்டியதாக அமையும். தொடர்ந்து நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, உங்கள் ராசியில் அமைந்திருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாத உடையவங்க உங்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடும். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்து விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டு. சரக்குகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக வரக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்களாக இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு இந்த நேரத்தில் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் அனைத்தும் நீங்கிடும். உங்கள் ராசியில் வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் பொறுத்தவரை குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சி தரும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த பார்த்தீங்கன்னா கும்பராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறையால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவித நன்மைகளை பெறலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதும் சனி பகவானின் தோஷங்களை நீக்கி நன்மைகளை ஏற்பட தொடங்கும். மேலும் சனி அம்சம் நிறைந்த திருப்பதி வெங்கடாஜலபதியும் சனிக்கிழமை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையை உயர்த்தும். இந்த ராசியில பிறந்தவங்க
அஷ்டமி தினங்களை பைரவர் மூர்த்திக்கு வழிபட்டு வருவது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா விரதம் மேற்கொள்ள நினைத்தீங்கன்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமைனால விரதம் மேற்கொண்டீங்கன்னா சிறந்த பலன்களை பெறலாங்க. நீங்கள் எப்போதுமே வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்வது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரும். ஏழ்மையை நிலையில இருப்பவங்களுக்கு கோவில்களுக்கும் சனிக்கிழமை நாள எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தோஷத்தையும் நீங்கிடும். இந்த பதிவில் நாம் கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைந்ததுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.